வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வரக்கூடிய ஜூன் மாதத்துலேருந்து EMIS வேலைகளை பார்க்குறதுக்காக 14,000 பேரை நியமனம் பண்ண போகிறாங்க. இது எப்படிங்க உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறீங்களா? ஏதாச்சும் நியூஸ் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் நம்ம கல்வி அமைச்சர் வந்து இதை பற்றி பேசிகிட்டு இருந்தார். ஸோ அந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் பார்க்கணும். அப்போ தான் இந்த நியூஸ் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு எவ்வளோ பேர் நியமனம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற தகவலை மட்டும் தான் அமைச்சர் வந்து பேசியிருக்காங்க. இதுக்கான அரசாணை என்ன, தகுதி என்னவா ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க, சம்பளம் எவ்வளோ இருக்கும், ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துட்டு நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. கவர்மெண்ட் வந்து அரசாணை வெளியிட்டோடனே நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ கீப் வாட்சிங்.
பிரச்சனை இருக்கதான் செய்யும். ஏன் நம்முடைய டிபார்ட்மெண்ட் எடுத்தீங்கனாலே இந்த EMIS பிரச்சனை ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. என்னதான் சார் நம்ம எவ்வளவு சாதனைகள் படிச்சு என்னதான் நம்ம பெருமையா பேசணும்னு சொன்னாலும் வெளியில போகும்போது எல்லாம் பேசுறாரு, எமிஸை பத்தி மட்டும் எதுவுமே சொல்ல மாட்டாரு அப்படின்னு இருக்கும். கவலைப்பட வேண்டாம், அதற்கு ஒரு மாற்று நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் நாங்க. ஸோ இந்த ஜூன் மாசம் அடுத்த கல்வியாண்டு வரும்பொழுது நீங்க வெறுமனே உங்களுடைய அட்டண்டன்ஸை மட்டும் பதிவு செய்தால் போதும். அதற்கென்று ஒரு ஏறத்தாழ ஒரு 14,000 பேர் நாங்கள் வந்து இப்ப நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம். அந்த 14,000 பேர் உங்களுடைய இந்த பாதி பிரச்சனையை வந்து தீர்த்து வைப்பார்கள். ஏன்னா இது நான் அங்க இருக்கும்போதே என்ன உடனே சொல்லுங்கன்னு பிரின்சிபல் செக்ரட்டரி சொன்னாரு. ஏன்னா கேம்ப் ஆஃபீஸ்ல நாங்கள் வந்து ஒரு டிஸ்கஷன் நாங்கள் வச்சிருந்தோம். ஏன்னா இப்போ என்சிசி இருக்கிறதுனால நாங்கள் வந்து ஒரு பெரிய லெவலில் நாங்கள் டிபார்ட்மெண்ட் மீட்டிங் வெளில காமிச்சிக்க முடியாது. பட் இருந்தாலும் அதுல நான் பல விவாதங்கள் வந்து முதல்ல அதெல்லாம் இருக்கட்டும், எம்எஸ்க்கு என்ன முடிவு பண்ணிக்க நான் கேட்டேன். நான் அப்ப சொன்னேன், இல்லை சார் கவலைப்படாங்க சார், ஒரு 14,000 ரிசோர்ஸ் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இந்த ஜூன் மாதத்திலிருந்து கல்வியாண்டு தொடங்கும் பொழுது இவங்களுக்கான அந்த வேலையை குறைஞ்சது சார் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக அந்த விதத்தோடு உங்களுக்கு உங்களுடைய பணியை நாங்கள் வந்து இலகுவாக்குகிறோம் என்று சொன்னால் ஏதோ தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு நான் சேவை செய்வதில்லை. ஏன்னா நீங்க தான் ப்ராடக்ட்ஸ் உருவாக்கக்கூடியவர்கள். நல்ல நல்ல ப்ராடக்ட்ஸ், நல்ல நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் உருவாக்கிட்டாங்க. இது உங்களுடைய பகுதியை சார்ந்த உங்களுக்கு மட்டும் பெருமை அல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே அது பெருமையாக அமையும் என்கிற வகையில் தான் இந்த ரெக்வஸ்ட் நான் வைக்கிறேன். அதை தொடர்ந்து பயணிப்போம். தொடர்ந்து நீங்களும் சாதனை புரியுங்கள். உங்களுடைய சாதனைகளை கண்டெடுக்க வேண்டிய அந்த மிகப்பெரிய பொறுப்பு எங்களுக்கு என்றைக்குமே உண்டு என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன்.